Knowledge lumine அறிவொளி வியூவர்ஸ், நாம் இருக்கும் இடம் குந்தாரப்பள்ளி கால்நடை சந்தை, வெள்ளிக்கிழமை முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பக்ரீத் பண்டிகை நெருங்குகிற காரணத்தினால அதிகமாக காளைகளும் எருதுகளுமே நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு சந்தையில். வாங்க, சந்தையினுடைய விலை நிலவரங்கள் என்ன என்பதை காணலாம். மிகப்பெரிய எருதுகள், இவ்வளோ பெரிய எருதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? சீதர். வெள்ளை நிறத்திலான காளை எருதுகள் இதெல்லாம் வயல்வெளிகளில் இழுப்பதற்காக பெரும் அளவில் புல்லாக்ஸ் பயன்படுத்தப்படும் திடமான எருதுகள். இதனுடைய விலை நிலவரம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அதனுடைய விலை நிலவரத்தை கண்டிப்பாக நாம் அதை வளர்த்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியமான ஒன்று. அந்த அளவுக்கு நல்லா உணவளித்து மிகவும் திடமாக வளர்த்துருக்காங்க. வாங்க கேட்கலாம். என்ன விலை வரும் இதெல்லாம்? ஆ, என்ன விலை வரும் இதெல்லாம்? ஆ, ஒன்றேவா? டூ லேக்ஸ், ரெண்டு லட்சமா அது பாருங்க. ரெண்டு லட்சத்துக்கு யாரும் வாங்க மாட்டாங்களே. ஆ, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு காலை? எத்தனை வருஷத்துக்கு காலை இதெல்லாம்? அஞ்சு வருஷம். என்ன விலை இது? ரெண்டு லட்சம், டூ லேக்ஸ், ரெண்டு லட்சம் ரூபாய். அது பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற காளை டூ லேக்ஸ், ரெண்டு லட்சம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற காளை மிக பெருசாக இருக்குது பாருங்க. ரெண்டு ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க அவங்க. இது ஒன் ஒன்றரை லட்சம், ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் இது. அதான் ஒன்றரை லட்சம். இது உங்களுதா? எவ்வளவு? ஆ, ரெண்டு லட்சம். இது பாருங்க, ரெண்டு லட்சம் அதெல்லாம்.
மிகப்பெரிய காளை பார்த்தோம். அடுத்து வாங்க தாய்ப்பசுவும் கன்றும் என்ன விலை என்று காணலாம். பார்த்துருக்கிறது பாருங்க, ஜெர்சி ஓஷன் பஸ்ஸு. இரண்டாவது கன்று காளைக்கன்று. ஒரு நாள் அது கன்று போட்டு பதினஞ்சு இருபது லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும். உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்குங்களா? சொல்லுங்கள்.
Nine six double zero four one zero five one eight.
Nine six double zero four one zero five one eight. பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, காளைக்கன்று குட்டி. இதனோட விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. தேவைன்னும் போது கொஞ்சம் கூட குறைச்சி வாங்குறவங்க வாங்கலாம்.
ஆ
என்ன ரகம் ஆடு இது?
புரியல.
என்ன ரகம் ஆடு இது?
அது சிட்டுக்கு முப்பதாயிரம் சொன்னேன்.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் நான் வாங்கிடல சேல்ஸுக்கு.
முப்பதாயிரம் சனியாக இருக்கா அப்போ?
சனியா சனியா முப்பதாயிரம். ஆ
இது எப்படி குட் ஏன் இந்த ரேட் இது? அது அவ்வளோ அதிகமாக? அது
சிட்டு ரேட்டு சிட்டு.
ஏன் சிட்டு ரகமா இது?
ஆ சிட்டு
இங்கெல்லாம் விற்க முடியாது ஆடு.
ஆ
வீட்டில் வீட்டில் எல்லா வரைக்கும் சாகுது.
எங்கே வெட்டுக்கு வாங்குறதுக்கு வராங்க, அவங்களாம் வாங்கவே மாட்டாங்களாம்.
ஆ நான் we quota
நீங்கள் எந்த ஊர்? Ravi கோட்டை. எந்த ஊர்? எந்த டிஸ்ட்ரிக்கு?
we quota இது சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
சித்தூர், ஆந்திரா சைடுங்களா? ஆந்திரா சைடு. ஆந்திராவிலேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்க ஆட்டுக்குட்டி.
முப்பதாயிரம் சொல்கிறேன்.
முப்பதாயிரம்.
சொல்றது முப்பதாயிரம் சொல்றீங்களா?
ஆ
சொல்றது முப்பதாயிரமா இல்லை வாங்கிட்டு வந்தீங்களா?
முப்பதாயிரம் சொல்கிறேன், வாங்கிடலண்ணா.
ஓ, சொல்றதே முப்பதாயிரம் சொல்றீங்க.
நான் சனி வைக்குது பாரு,
முப்பதாயிரம்.
அஞ்சு மாதம் சனி மூணு போடுறான்.
சித்தூர்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அது அப்போ?
ஆ we quota
ம்.
இங்கெல்லாம் உன்னால் விற்க முடியாது.
உங்களுது உங்கள் பேர் என்னது?
இங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க.
Sanaullah பாய்
சினவலா பாய். உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கா?
Nine zero one.
நீங்கள் கண்ணுக்குட்டிங்களா உங்கள்கிட்ட இருக்கிறோம் அதிகமாக?
ஓய், ஆமாம் ஆமாம் ஆமாப்பா. நீ என்ன வருப்பா?
கண் கண்ணுக்குட்டி தான் சேல்ஸா? ம்.
கண்குட்டி, சனமாடு, கைப்பாடு எல்லாம் சேல்ஸ்.
ஆ எல்லாமே சேல்ஸ் தான். இதில் எத்தனை மாதம் கண்ணுக்குட்டியாக்கும்?
இதெல்லாம் ஒரு வருஷம் கொண்டு
ஒரு வருஷம். எவ்வளோ நாள் சனிக்கு வந்துடும்?
இன்னொரு நாலு மாதம் மேய்க்கணும்.
நாலு மாதம் நல்லா தீனி போடணும். ம். என்ன விலை இதெல்லாம்?
ஆ, இருபது ரூபா சொன்னால் பதினாறு வந்தால் கொடுத்துட்றான்.
இருபதாயிரம் சொல்கிறீங்க, பதினாறாயிரம் தான் சொல்லி தர்றீங்க. ம். இதெல்லாம் உங்களுதேவா?
இல்லை, நம்மளுக்கு கொடுத்துட்டான்.
உங்களை இது மட்டும்தான் உங்களுது.
நம்மளுக்கு ஒரு ஏழு வச்சு ஏழு கொடுத்துட்டான்.
ம். பையூருங்களா நீங்கள்?
ஆமாம், பையன் நடு பையன்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் பீமன்.
பீமன். ம். பிடிச்சிட்டு வந்தீங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு பிடிச்சிட்டு வந்தீங்களா? இன்னும் நாலு இருக்கா? ம்.
இதுதான் நம்ம சைடு பெரிய வியாபாரி. எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி இது?
ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷம் இருக்கும். என்ன விலை?
இருபத்தாறு.
இருபத்தையாயிரம். மற்றதெல்லாம் அதே ரேட்டு தானே? அந்த மாதிரி தான்.
அது முப்பது ரூபா.
முப்பது ரூபா நடுவில் இருக்கிறது. கருப்பு முப்பது ரூபா.
அது முப்பது ரூபா.
அதாவது சனியாச்சுன்னா அறுபது ரூபா. அது அறுபதாயிரம் எழுபதாயிரம் நல்லா சனியாச்சுன்னா.
ஆமாம்.
படுத்துருக்கு. இது என்ன விலை?
அது இருபது ரூபாய்க்கு உள்ள.
இருபது ரூபாய்க்குள்ளேயே. ம், அவ்வளோதான் தரத்தகுந்த விலை. எல்லாம் ஒரே ரேட்டுன்னு கிடையாது. ரேட் ஜாஸ்தியாக இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு அந்த அளவு கண்ணுக்குட்டி அந்த அளவு தரமாக இருக்குன்னு அர்த்தம். ம், இவர் தான் மணி வியாபாரி. உங்கள் பேர் தானே மணி சொன்னீங்க? ம் ம் உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஒன்று சொல்லுங்கள். ஒரு டைம் சொல்லுங்க பார்க்கலாம்.
தொண்ணூற்றேழு பதினஞ்சு அறுபத்தி மூணு பதினஞ்சு தொண்ணூறு தொண்ணூறு
தொண்ணூற்றேழு பதினஞ்சு அறுபத்தி மூணு பதினஞ்சு எது தொண்ணூறு. அதுதான் கண்ணுக்குட்டிக்காக தான் வெயிட்டிங்.
நிறைய நாட்டு மாடுங்க.
இது பையூரை சேர்ந்த வியாபாரி. இது படுத்துருக்கிறது பாரு இருபதுக்குள்ளே. அது மேலே ஒயிட் கலர் இருபத்தஞ்சி, நடுவில் இருக்கிறது முப்பது, அந்த பக்கம் இருக்கிறது முப்பது. அவ்வளோதாங்க. நாட்டு மாடு கண்ணுக்குட்டி அது எவ்வளவு?
அஞ்சாயிரம் கூட.
ஐயாயிரம். பொட்டக்கண்ணுங்களா? பொட்டக்கண்ணா?
ஆ, பட்டுக்கணும் தான்.
ம், ஐயாயிரம். சரி சரி. ஐ, கண்ணுக்குட்டி அழகாக இருக்குது. நாம் இப்போது பார்த்த கன்றுக்குட்டியினுடைய விலை நிறுவனம் ஐயாயிரம். அடுத்து நாம் காணப்போவது ஒரு காளை. இந்த காளையிற்கு வந்து பாருங்கள், காளையினுடைய கொம்பில் என்ன வித்தியாசம் இருக்குது கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யம்தான், அதில் பாராட்டலாமா? பசுக்கள் அந்த கொம்பில் என்ன தெரியுது உங்களுக்கு? மிகப்பெரிய காளை. It is an சீத என்ன தெரியுது அதனுடைய கொம்பில்? இந்தியாவினுடைய தேசிய கொடியை அதை கொம்பிலேயே வரைஞ்சி வச்சிருக்காங்க அழகா. உண்மையிலேயே அதை பார்க்குறதே ஒரு தனி அழகு, பிரம்மாண்டம் சொல்லலாம். சரி வாங்க, அதனுடைய விலை நேரம் என்னன்னு கேட்கலாம். விலையை கேட்கறதுக்கு முன்னால் தேசிய கொடியினுடைய சின்னத்தை என்னை கொம்பில் வரைந்தது சரியா தவறா? உங்களோட ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன விலை இது? என்ன விலை இது? ஒரு லட்சத்தி எண்பது.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ஒன்று பத்து. ஒரு லட்சத்தி பத்தாயிரம். One lakh ten thousand. இந்திய தேசிய கொடியை வந்து கொம்புலேயே வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இதை. என்ன விலை இது? என்ன price?
தெரியலையே.
Price eighty seven.
Eighty five thousand, எண்பத்தஞ்சாயிரம்.
Eighty seven seven.
Eighty seven M eighty seven thousand. இது எயிட்டி ஃபைவ், எண்பத்தஞ்சாயிரம். எண்பத்தஞ்சாயிரம் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு பசுவும். எண்பத்தஞ்சாயிரம். எண்பத்தஞ்சாயிரம் இது. Eighty five thousand. See this. எண்பத்தஞ்சாயிரம்.
செத்துமா ஐம்பதாயிரம் வாங்கிருந்தது இவனு பாரு, இவனு கேள்வி எவ்வளோக்கு வாங்கி கொடுத்தான் அவனுக்கு மாட்டுக்காரனுக்கு கூலி என்ன பண்றது?
அடி பாருங்க, இது பாருங்க இது. இது பொட்டை கண்ணுங்களா?
சேங்கண்ணுண்ணா.
சேங்கண்ணு.
அப்பே சொல்லியா?
எத்தனாவது கண்ணு?
ஃபர்ஸ்ட் கண்ணு.
எத்தனை லிட்டர் பால் கறக்குது? எத்தனை லிட்டர் பால் எத் எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
ஃபர்ஸ்ட் காண்டு ஒரு ஒன்பது கிலோ.
ஒம்பது லிட்டர். என்ன விலை?
ஆ நாற்பத்தஞ்சு சொல்றேன்.
என்ன விலை? நாற்பத்தஞ்சாயிரம். பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். மடி பாருங்க எப்படி இருக்குதுக்கு. ஸோ இதானது பொட்டை கண்ணு. எவ்வளோ நாள் ஆகுது கண்ணு போட்டது?
கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகுதுண்ணா.
ஒரு மாதம் ஆகுது. எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
பால் பன்னெண்டு வருதுண்ணா.
பன்னெண்டு லிட்டர். என்ன விலை?
நாற்பத்தஞ்சு சொன்னா நாற்பத்தி மூணு வந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பத்தஞ்சு. எத்தனாவது கண்ணு இது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு. நீங்கள் எந்த ஊருங்க?
நான் காரியமங்கலம்.
காரிமங்கலம் தான். உங்களுக்கு ஃபோன் நம்பர்
என்ன வாயண்ணா நாற்பத்தஞ்சு சொன்னேண்ணா கண்ணு மாடு.
பாருங்க, ரெண்டாவது கண்ணு டயர்ட் ஆயிடுச்சு பஸ்ஸு. கன்றுக்குட்டி கெடா கண்ணு, ரெண்டாவது கண்ணு, ஐம்பத்தஞ்சாயிரம், ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட். ரெண்டாவது கண்ணு. எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
பத்து லிட்டரு கறக்குது. ம் எல்லாரும் பதினஞ்சு சொல்லுவாங்க, பத்து லிட்டருன்றாங்க. ம் ஜெர்சிங்களா அது? ஜெர்சி ஓசன். ஐம்பத்தஞ்சாயிரம். சேங்கன்று, ரெண்டாவது கன்று, பத்து லிட்டர் பால். என்ன விலை இது? எவ்வளோன்னு வாங்கினீங்க? நாற்பத்தி ரெண்டாயிரம். பொட்டக்கண்ணா? அது பால் குடிக்கணும் அதுக்கு. நாற்பத்தி ரெண்டாயிரம். ஃபார்ட்டி டூ தௌசண்ட், நாற்பத்தி ரெண்டாயிரம். தாய்ப்பசு கன்று ரெண்டு சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரம். வெள்ளை நிறம், சிவப்பு புள்ளிகள், அழகான காளைகள். வாங்க என்ன விலைன்னு கேட்கலாம். என்ன விலை வாங்கினீங்க? என்ன விலை வாங்கினீங்க? ரெண்டு சேர்த்திங்களா? ரெண்டுமே சேர்த்து தொண்ணூத்தஞ்சாயிரம், ninety five thousand. Both of cattles for the ninety five thousand, தொண்ணூத்தஞ்சாயிரம். எவ்வளோண்ணா வாங்கினீங்க இது? சனியாக இருக்குங்களா?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு. எவ்வளோண்ணா வாங்கினீங்க?
முப்பத்தி ஏழாயிரம்.
ஆ முப்பத்தி ஏழாயிரம்.
முப்பத்தி ஏழு.
இது சிந்து பசுங்களா? இது என்ன விலைங்க? முப்பத்தி அஞ்சாயிரம் சிந்து பஸ்ஸு. பாருங்க, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், முப்பத்தி அஞ்சாயிரம் வாங்கிக்கிறாங்க. அதை இது கைப்பாளுங்களா? என்ன விலை? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலாயிரம். ஆ கைப்பால் பஸ்ஸு பாருங்க, முப்பத்தி நாலாயிரம். இதுதான் குட்டை ரகமான நாட்டு பசு இனம்.
முப்பத்தி நாலாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், அவ்வளோதான்.
இந்த பசு இனங்கள் பற்றிய இனிவரும் பதிவுகளில் காணலாம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமினுடன் இணைந்திருங்கள்.
Knowledge lumine Arivoli viewers, இன்றைய பதிவில் நாம் Kundarapalli Sandhai விலை நிலவரங்கள் பற்றி பார்த்தோம். By yours Ilango Jeevitha Arivoli YouTube channel viewers. தொடர்ந்து பல்வேறான சந்தை நிலவரங்களையும் பல்வேறான உயிரினங்கள் பற்றிய தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள். நாலேஜ் லூமினில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் தொடர்ந்து காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனல்.